அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம கடந்த ஒரு வாரமாக எதிர்பார்த்துட்டு இருந்த மிக மிக முக்கியமான நாள் வெள்ளிக்கிழமை பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கார்த்திகை தீபத் திருநாள். இன்றைய தினம் இன்றைய தினம் நாம் ஏற்றக்கூடிய தீபங்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி நல்ல பிரகாசமும் வெளிச்சமும் நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஏற்படணும் அப்படிங்கிறத அந்த அண்ணாமலையார்கிட்ட நம்ம எல்லாருமே இன்னைக்கு வேண்டிப்போம். இன்னைக்கு எவ்வளவு அற்புதமான ஒரு அமைப்பு பாருங்கங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுல கிருத்திகை ஆஹ் நட்சத்திரம் வருது, அதோட இன்னைக்கு வந்து பிரதோஷமும் சேர்ந்து வருது. ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்துல நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள்லாம் என்ன, நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பல பதிவுகள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அந்த வழியில இன்னைக்கு நம்ம ஏத்தக்கூடிய தீபத்துல ஏதாவது ஒரு தீபத்திற்கு இத மாதிரி ஒரு மூன்று இலைகளை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நம்ம பொதுவாகவே முருகனுக்கு உரிய நாட்கள்ல வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது ஏத்துவோம். அந்த வெற்றிலை தீபம் வந்து ஆறு வெற்றிலை தீபங்கள் வச்சு நம்ம ஏத்துவோம். இன்னைக்கு எல்லாமே சேர்ந்து வரதால இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமா முருகருடைய அருளையும் அண்ணாமலையாரோட அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் வெள்ளிக்கிழமைக்காக மகாலட்சுமி தாயார் அருளையும் பெறுவதற்கு இந்த மூன்று இலைகள், வெற்றிலை, வில்வ இலை, அதுக்கப்புறம் மருதாணி இலைகள். வில்வ இலை வந்து கொஞ்சம் காஞ்சிடுச்சு, பட் இருந்தாலும் நம்ம தண்ணியில நனைக்கும் போது அதோடைய சக்தி வந்து அதிலே தான் இருக்கும், அது எங்கேயும் போகாது. ஸோ இந்த வில்வ இலைகள் வந்து அதனால தான் பவித்ரம் ஆறு மாதம் வரைக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். அதனால இது காஞ்சி போச்சுனாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஒன்ஸ் நீங்க கோயிலில் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா நீங்க அதையே ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம். என்னைக்கு பூஜை பண்றீங்களோ அன்னைக்கு இதை தண்ணீர்ல மட்டும் நினைச்சா போதும், அத்தகைய சக்தி இந்த வில்வத்திற்கு உண்டு. இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த வில்வ தீபம் ஏத்திருக்கணும். எத்தனை பேர் நான் ஏற்கனவே ஏத்தி இருக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட சொல்லுங்க. அப்படி ஏத்தாதவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. நீங்க இன்னைக்கு இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார இந்த தீபத்தை ஏத்தனா கூட போதும். ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் மார்வாடி திரி, அந்த திரியை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லி இருந்தேன். அது போட முடிஞ்சவங்க போடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுக்கு எப்ப கிடைக்குதோ அப்ப போடலாம். அதுக்காக நீங்க ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. இப்ப இந்த இலைகளை, இந்த மூன்று இலைகளையும் வைத்து இதற்கு மேல் ஒரு அகல் தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு வாழ்க்கையில அப்படி ஒரு நன்மைகள் வந்து சேருங்க. ஏன்னா வெற்றிலை அப்படிங்கிறது நமக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் வாரி வழங்கக்கூடியது. இன்றளவும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், பேசாத கணவர் என்னிடம் பேசினார், குழந்தை வரமே இல்லாம இருந்தது, நான் வந்து மூணு மாதம் போட்டேன், தொடர்ந்து மூணு மாதம் நான் போட்டேன், எனக்கு இப்ப வந்து கரு தங்கிடுச்சு, நான் இப்ப பிரெக்னண்டா இருக்கிறேன் அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அத மாதிரி வழக்கு என் எனக்கு சாதகமாக முடிஞ்சிருக்குது, வீடு நாங்க கட்டிட்டோம், அடுத்த மாதம் வந்து கிரகப்பிரவேசம், தை மாதம் நாங்க கிரகப்பிரவேசம் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் இதுக்கு தனியா எதுவும் சொல்ல தேவையில்லை. பட் இருந்தாலும் புதிதாக பார்க்குறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த வெற்றிலை தீபத்தோட மகத்துவத்தை நான் இப்படி சொல்றேன். அடுத்தது வில்வ தீபம். பாவங்களை தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடியது வில்வ தீபம். குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரக்கூடியது. சுப நிகழ்ச்சிகள் தடை உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அத்தனை தடைகளையும் தவிடுபொடியாக்கி நல்ல ஒரு திருமணம், வளைகாப்பு, நிச்சயதார்த்தம் இது எல்லாமே நடக்கக்கூடியது. சுப நிகழ்ச்சிகள்னா அது மட்டும்தான் கிடையாதுங்க. நினைச்ச வேலை கிடைக்கிறது, கை நிறைய சம்பளம், எனக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிடுச்சு, இந்த வாய்ப்பெல்லாம் எத்தனை பேருக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வேலைக்கு போகணுமே, வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க மனதுக்கு பிடித்த வேலை அதுதான் என்னோட பேஷன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த வேலையே அவங்களுக்கு கிடைச்சி அதுல அவங்களுக்கு உரிய அங்கீகாரமும் கிடைச்சிட்டா அவங்களுக்கு வேற எந்த கஷ்டமும் வாழ்க்கையில கிடையாது. அதே போல மருதாணி இலை அப்படிங்கிறது ஐஸ்வர்யங்களை தரக்கூடியது. எல்லா ஐஸ்வர்யமும் அள்ளி தரக்கூடியது மருதாணி இலை. அதனாலதான் வந்து பெண்கள் எப்பொழுதும் கைகள்ல மருதாணி இட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஆனா நம்மளுக்கு டைம் கிடையாது. வீட்டுல மருதாணி இருந்தும் நம்மளால அதை அரைச்சி வச்சுக்க முடியல, என்ன சொல்றது. ஸோ இந்த மருதாணி இலைகளை வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அவ்வளவு செல்வ செழிப்பு நம்ம வீட்டுல உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்துல ஒரு நாள். நிறைய பேர் என்னைக்கு நாங்க ஏத்துறது, என்னைக்கு நாங்க மருதாணி தீபம் ஏத்துறது அப்படின்னு கேக்குறீங்க. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு சிறப்பான தீபங்கள் நம்ம ஏத்தலாம். வீட்டுல இருந்தபடியே ரொம்ப எளிமையாக அந்த தீபங்களை ஏற்றுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில முடியாத பிரச்சனையையும் நம்ம முடித்து காமிக்கலாம். கிடைக்காததும் நமக்கு கிடைத்தே தீரும், நடக்காததும் நடந்தே தீரும். அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க மருதாணி தீபம் ஏத்தலாம். மகாலட்சுமி தாயார் முன்பு மருதாணி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகளை தரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அதுல வந்து வெற்றிலை, வில்வம், மருதாணி இது மூணும் தான் இன்னைக்கு ஏத்துறது ரொம்ப நல்லது. இப்ப அடுத்து என்ன கேட்பாங்க, எங்களுக்கு இதுல ஒரு இலை கிடைக்கல, நாங்க என்ன வச்சு ஏத்துறது, எங்களுக்கு வில்வம் கிடைக்கல அல்லது மருதாணி கிடைக்கலன்னா நீங்க செம்பருத்தி, ஒற்றை இதழ் சிகப்பு நிற செம்பருத்தி பூ இருக்குது இல்லையா, அந்த இலைகளை வைத்து நீங்க ஏத்தலாம். மூன்று அப்படிங்கிறத கணக்கு எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே இந்த இலை வழிபாடுகள்லாம் மூன்று ஐந்து அப்படிங்கிற ஒன்று மூன்று ஐந்து அப்படிங்கிற கணக்குல தான் நம்ம பண்ணணும். ரெண்டுலாம் ஏத்தாதீங்க. அப்படி எதுவும் கிடைக்கலையா பேசாம ஆறு வெத்தலையை வச்சு வெத்தலை தீபம் ஏத்திடுங்க. அல்லது நாங்க உப்பு தீபம் ஏத்தலாமா, தாராளமாக இன்னைக்கு நீங்க ஏத்தலாங்க. ஸோ நம்ம இதை ஏத்தி வச்சுட்டு நீங்க சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. அதாவது வாழ்க்கையில நான் சறுக்கி விழுந்துட்டேன், என்னை கை கொடுத்து தூக்க யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர வருவதற்கு இந்த மந்திரம் வந்து நீங்க உச்சரிக்கலாம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. இதை நீங்க மார்க் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு பூஜை அறையில போனா நேரம் கிடைக்குதோ தினம்தோறும் கூட இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு இப்ப ஷேர் பண்றேன். ஸோ இவ்வளோதாங்க. மூன்று இலைகளையும் வச்சு நீங்க தீபம் ஏத்தனா மட்டும் போதும். நீங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட ஒரு எட்டு ஒம்பது மணிக்கா கூட இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் தரக்கூடிய மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு ஒன்பது முறையாவது நீங்கள் அதை உச்சரிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மறுநாள் காலையில் இந்த இலைகள்லாம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் காய வச்சு சாம்பிராணியில் கூட போட்டுக்கலாம். வெற்றிலையை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடணும். இந்த வில்வ பவுடரும் இந்த மருதாணி பவுடரும் நீங்கள் வந்து சாம்பிராணியில் கூட போடலாம், அல்லது எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதாவது நல்லா வாழ்ந்தவங்க வாழ்ந்து கெட்டுட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்தவங்க இன்னைக்கு அவங்கள இப்படி பார்க்கவே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. எல்லா பணத்தையும் இழந்துட்டாங்க, பணம் எதுவும் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்களும், பணம் எங்ககிட்ட தங்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்களும் இந்த மந்திரத்தை சுத்தமான உடலோடும் மனதோடும் யார் ஒருத்தவங்க உச்சரிக்கிறாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பணவசியம், கோடீஸ்வர யோகம் எல்லாமே வந்து சேருங்க. ஓம் நமோ நமச்சிவாய சர்வ குபேர வசி வசி பசி ஓம் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். நம்மளை படைத்த கடவுள் அந்த பிரச்சனைகளை தருகிறார். அந்த பிரச்சனைகளை தீர்வதற்கான வழியையும் நம்ம சுற்றி நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் நம்ம தான் அதை எதுவும் உபயோகப்படுத்திக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான மந்திரங்கள், சின்ன பூஜைகள், தீப பரிபா பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யும்பொழுது நிச்சயமாக அப்படியே நூறு பர்சன்டேஜ் பிரச்சனை போயிடுச்சு அப்படின்னு சொல்லாட்டினா கூட அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருக்குதுங்க, அதுவே எனக்கு நிம்மதி அப்படிங்கிறத நம்ம நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு அதை நீங்கள் சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.